Praise the Lord. நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் யோசுவா ஐந்து ராஜாக்களுடன் எவ்வாறு யுத்தம் பண்ணினார், சூரியனும் சந்திரனும் நடுவானத்தில் எவ்வளவு நேரம் நின்றது, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோசுவா ஆயி பட்டணத்தை பிடித்து சங்காரம் பண்ணி எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செஞ்ச மாதிரியே ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ததையும், கிபியோனின் குடிகள் இப்ப இஸ்ரவேல் ஜனங்களோட சமாதானம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே குடியிருக்கிறதையும் எருசலேமின் ராஜாவாகிய அதோனி சேதேக் கேள்விப்பட்டான். இந்த கிபியோன் பட்டணம் என்னன்னா சாதாரணமானது கிடையாது. இந்த கிபியோன் பட்டணம் ராஜதானி பட்டணங்களில் ஒன்றே மாதிரியே மிகப்பெரிய பட்டணமா இருந்திருக்கு. ஆயி பட்டணத்தை பார்க்கிலும் பெரிய பட்டணம். அந்த பட்டணத்துல இருக்கிற மனுஷர்கள் எல்லாருமே ரொம்ப பலசாலிகளா இருந்தாங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட பட்டணத்துக்காரங்க யோசுவா கூட சமாதானம் பண்ணி அவங்க கூட குடியிருக்கிறத பார்த்த இந்த எருசலேமின் ராஜா ரொம்பவே பயந்துட்டான். அதனால இந்த எருசலேமின் ராஜாவான அதோனி சேதேக்கு என்ன பண்ணானா, எபிரோனின் ராஜாவான ஓகாமுக்கும் எர்மூத்தின் ராஜாவான பீராமுக்கும் லாகீசின் ராஜாவான எபியாவுக்கும் எக்லோனின் ராஜாவான தெபீருக்கும் ஆட்களை அனுப்பினான். இவன் எதுக்கு இப்ப இத்தனை ராஜாக்களுக்கு ஆள் அனுப்புறானா, இப்ப இவனுக்கு இந்த கிபியோனியர்கள் எல்லாரையும் கொன்னு போடுறதுக்கு உதவி வேணும். இவன் ஒருத்தனால அவங்க எல்லாரையும் கொன்னு போட முடியாது. அதனால இவன் இந்த மத்த நான்கு ராஜாக்களுக்கும் ஆள் அனுப்பி இந்த கிபியோனியர்களை கொன்று போடுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறான். இப்போ இந்த கிபியோனியர்கள் யோசுவாவோடும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரோடும் கூட சமாதானமான விஷயத்த இந்த எருசலேமின் ராஜா மத்த நான்கு ராஜாக்களுக்கு சொல்லி அனுப்புறான். எருசலேமின் ராஜா கேட்டுக்கொண்டதுனால அவன் கேட்டுக்கொண்டபடியே எருசலேமின் ராஜா, எப்ரோனின் ராஜா, எர்மூத்தின் ராஜா, லாகீசின் ராஜா, எக்லோனின் ராஜா, இந்த எமோரியரின் அஞ்சு ராஜாக்களும் கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு ராஜாக்களோட சேர்ந்து அவங்களோட எல்லா சேனைகளும் போய் கிபியோனுக்கு முன்னாடி பாளையம் இறங்கி கிபியோனுக்கு மேல யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது கிபியோனில் இருக்கிற மனுஷர் கில்காலில் இருக்கிற யோசுவாவுக்கு ஆள் அனுப்பினார்கள். அந்த ஆட்கள் கிட்ட, எமோரியரின் ராஜாக்கள் எல்லாரும் எங்களுக்கு விரோதமா கூடிட்டாங்க, உங்க அடியாராகி எங்களை கைவிட்டுறாதீங்க, நீங்க சீக்கிரமா எங்க கிட்ட வந்து எங்களை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி யோசுவா கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே யோசுவாவும் அவனோடு கூட இருந்த சகல யுத்த மனுஷரும் சகல பராக்கிரமசாலிகளும் கில்காலிலிருந்து கிபியோனுக்கு போனார்கள். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். உன் கைகளில் அவர்களை ஒப்புக் கொடுத்தேன். அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை.
என்று கர்த்தர் கூறினார். யோசுவா கில்காலிலிருந்து இரவு முழுவதும் நடந்தே வந்து திடீரென்று அவர்கள் மேல வந்துட்டார். கர்த்தரோ எமோரியர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். அதனால் இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாய் மடங்கடித்தார்கள். இஸ்ரவேலர்கள் அவர்களை பெத்தொரோனுக்கு போற வழியில துரத்தி அசேக்கா மட்டும் மக்கெதாவை மட்டும் அவர்களை முறியடித்தார்கள். அவர்கள் பெத்தொரோனிலிருந்து இறங்குற வழியில இஸ்ரவேலுக்கு முன்னாடி ஓடி போகும்போது அசேக்கர் வரைக்கும் ஓடின அவங்க மேல கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழ பண்ணினார். அவர்கள் செத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்கள பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கர்த்தர் விழ அந்த கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமா இருந்தார்கள். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்த நாளில் யோசுவா கர்த்தரை நோக்கி பேசினார். பின்பு எல்லா இஸ்ரவேல் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக யோசுவா சூரியனை பார்த்து, சூரியனே, நீ கிபியோன் மேல் தரித்து நில்லு என்றார். பின்பு சந்திரனை பார்த்து, சந்திரனே, நீ ஆயோனின் பள்ளத்தாக்கின் மேல் தரித்து நில்லு என்று சொன்னார். அப்பொழுது சூரியனும் தரித்தது, சந்திரனும் நின்றது. அன்னைக்கு சூரியன் மறையறதுக்காக நகராம ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் அப்படியே நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்ட அந்த நாளை போல வேற எந்த நாளும் அந்த நாளுக்கு முன்னும் இல்லை, அந்த நாளுக்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலருக்காக யுத்தம் பண்ணினார். அதுக்கப்புறம் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கில்காலில் இருக்கிற அவங்களோட பாளையத்துக்கு திரும்பி போயிட்டாங்க. யுத்தம் பண்ண வந்த அந்த அஞ்சு ராஜாக்களும் ஓடி போய் மக்கெதாவில் இருக்கிற ஒரு கெபில போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இந்த விஷயம் யோசுவாவுக்கு தெரிய வந்தது. அப்பொழுது யோசுவா ஜனங்களை பார்த்து, பெரிய கற்களை கெபியின் வாயிலே புரட்டி போட்டு அந்த இடத்திலே அவர்களை காவல் காக்கிறதுக்காக மனுஷர்களை வைங்க. நீங்களும் நிக்காம உங்க சத்துருக்களை துரத்தி அவங்களோட பின் படைகளை வெட்டி போடுங்க. அவங்கள ஒருத்தனையும் அவங்க பட்டணத்துக்குள்ள போக விட்டுறாதீங்க. கர்த்தர் அவங்கள உங்க கையில ஒப்பு கொடுத்தார். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் அவர்களை மகா பெரிய சங்காரமாய் அவங்க சாகர வரைக்கும் வெட்டி போட்டாங்க. அவங்கள தப்புனவங்க அரணான பட்டணத்துக்குள்ள போய் புகுந்துகிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் நல்லபடியாய் சுகமாய் மக்கெதாவில் இருக்கிற யோசுவா கிட்ட திரும்பி வந்தார்கள். அதன் பின்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஒருத்தனும் தன் நாவை அசைக்கவில்லை. அப்பொழுது யோசுவா கெபியின் வாயை திறந்து அந்த ஐந்து ராஜாக்களையும் கெபியிலிருந்து என்னிடத்திற்கு வெளியே கொண்டுட்டு வாங்கன்னு சொன்னான். அவர்களும் யோசுவா சொன்னபடியே அந்த ஐந்து ராஜாக்களையும் வெளியே யோசுவா கிட்ட கொண்டுட்டு வந்தாங்க. அப்பொழுது யோசுவா இஸ்ரவேல் மனுஷரை எல்லாம் வர சொன்னார். அவர்களும் வந்தார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக யோசுவா தன்னோடு கூட வந்த யுத்த மனுஷர்களின் அதிபதிகளை பார்த்து, நீங்க கிட்ட வந்து உங்க கால்களை இந்த அஞ்சு ராஜாக்களோட கழுத்துக்கு மேல வைங்கன்னு சொன்னார். அதிபதிகளும் கிட்ட வந்து தங்கள் கால்களை அந்த ஐந்து ராஜாக்களின் கழுத்தின் மேல் வைத்தார்கள். அப்பொழுது யோசுவா அவர்களை பார்த்து, நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதா இருங்கள். நீங்கள் யுத்தம் பண்ணுகிற உங்களோட சத்துருக்கள் எல்லாருக்கும் கர்த்தர் இப்படியே செய்வார். அதுக்கப்புறம் யோசுவா அவர்களை வெட்டி கொன்னு போட்டு அந்த அஞ்சு ராஜாக்களையும் அஞ்சு மரங்கள்ல தூக்கி போட்டார். இறந்து போன அந்த அஞ்சு ராஜாக்களும் சாயங்காலம் வரைக்கும் அந்த மரத்திலே தொங்கினாங்க. சூரியன் மறையிற நேரத்துல யோசுவா அந்த அஞ்சு பேரோட உடலையும் மரத்துல இருந்து கீழே இறக்கும்படி கட்டளையிட்டார். பின்பு அந்த அஞ்சு பேரோட உடலையும் இதுக்கு முன்னாடி அவங்க ஒளிஞ்சிட்டு இருந்தாங்கல்ல அந்த கெபியில கொண்டு போய் போட்டார்கள். பின்பு அந்த கெபியை பெரிய கற்களை கொண்டு அடைத்தார்கள். ஆமென். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.